ஓம் சக்தி தாயே எல்லாம் உன் ஜெயம். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். முழுமையாக இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஒரு சில பேருக்கு புதுசாக பார்க்குறவங்களுக்கு உடனே புரியாது. புரியலன்னா 2-3 தடவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த காணொலிக்கு கீழே லிங்க்கு கொடுத்துருக்கேன், நம்ம சேனலோட லிங்க்கு. அதை உங்களுக்கு வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நம்ம பணம் வரும் வழிகளை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியமானது பணம். பணம் இல்லைன்னா வாழ்க்கையில் ஒன்றுமே செய்ய முடியாது. அது உங்களுக்கே எல்லாருக்குமே தெரியும். அதுக்காண்டி தான் நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம் வாழ்க்கையில். அந்த பணம் வரும் வழிகளில் 20வது வழி செல்வம் 20ங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இதில் அதிர்ஷ்ட குறிகள், அபூர்வ குறிகள், எந்த நேரத்தில் இந்த அதிர்ஷ்ட குறி வரும் நம்ம கையில், 3 மாதத்துக்கு ஒரு தரம் கை ரேகைகள் மாறும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம கையில் வட்டமும் குடையும் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நமக்கு வட்டமும் குடையும் இருந்தால் மட்டும் பார்க்காதீங்க, எல்லாருமே பார்த்து தெரிஞ்சுங்க. ஏன்னா எந்த நேரத்தில் நமக்கு அந்த குறி வரும்னு தெரியாது. நல்லா புரிஞ்சுங்க. 3 மாதத்துக்கு ஒரு தரம் அந்த குறிகள் ஒரு சில இது சேஞ்ச் ஆகும். உங்கள் கையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சின்ன வயசுல இருந்த குறி இப்போதைக்கு மறைஞ்சிருக்கும், வேற ஒரு குறி ஆரம்பிச்சிருக்கும். அந்த மாதிரி வட்டமும் குடையும் எப்போ வேணாலும் வரலாம். வரும்போது உங்களுக்கு திடீர் செல்வ பிராப்தி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வட்டமும் குடையும் மிகச்சிறந்த அமைப்பு. இப்போ நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். நம்ம கையில எந்த இடத்துல இந்த வட்டம் குடை இருந்தாலும் என்ன பலன், எப்படியெல்லாம் பணம் செல்வம் சேரும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த வட்டம் குடை இரண்டுமே ஒரு அபூர்வமான குறி. கையில ரேர் அமைப்பு, காணுவது ரேர் அமைப்பு. அப்படி கண்டால் மிக பெரும் அதிர்ஷ்டம், அபூர்வம் அதிர்ஷ்டம். அப்ப வட்டமும் குடையும் சேர்ந்து ஒருவருடைய கையிலே எங்கு இருந்தாலும் மிகவும் சிறந்த அமைப்பு. எத்தனை கோடி வருமானம் வரும்னு அவர்களுக்கே தெரியாது. அந்த மாதிரி கோடிக்கணக்கான ரூபா வருமானம் சம்பாதிக்கக்கூடிய நிலை உருவாகும். திடீரென்று கூட உருவாகும். அது எப்போது எப்படி என்று இறைவனுக்கு மட்டுமே தெரிந்த உண்மை. இப்ப நம்ம கையை பாருங்க, வட்டம் மட்டும் நம்ம கையில இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு அபூர்வமான அமைப்பு. வட்டம் மட்டும் குருமேட்டில் இருந்ததுன்னா அவர்கள் மிகச் சிறந்தவர்களாக. இது அபூர்வமான குறி. வட்டம் குருமேட்டில் இருந்தால் மிக பெரும் செல்வம், அதாவது அதிகாரம் உள்ள ஒரு பதவியில் நல்ல ஒரு வருமானத்தோடு சிறந்து புகழோடு பல கோடி ரூபா வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு வேலையில, இல்லைன்னா தொழில. இப்ப சனி மேட்டில் இருந்ததுன்னா அவர்களுக்கு ஒரு உன்னதமான நிலை, வருமானம் செல்வம் நல்ல சூப்பரா வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சூரிய மேட்டில் இருந்தா புகழோடு செல்வம், அவருக்கு புகழ் காத்திருக்கிறது. இந்த வட்டம் மட்டும் குரு, சனி, சூரியன் இந்த 3 மேட்ல இருந்தா மிகச் சிறந்த ஒரு பலன். சூரிய மேட்ல இருந்தா புகழோடு செல்வம், குரு மேட்ல இருந்தா அதிகாரத்தோடு செல்வம், இப்ப நம்ம சனி மேட்ல இருந்தா வேலையோடு செல்வம். இது சேரும் அளவுக்கு அதிகமாக எத்தனை கோடின்னு நமக்கு கணக்கிடவே முடியாது. அவர்களுடைய பிராப்தப்படி நடப்பதற்கு வாய்ப்புண்டு. இப்ப நம்ம புதன் மேட்ல வந்து வட்டக்குறி இருந்தா விஷத்தால் ஆபத்து வருவதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த வட்டம் வந்து புதன் மேட்ல இருந்தா விஷத்தால் ஆபத்து, வெடி மருந்து இந்த மாதிரி விபத்து வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது, எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி செவ்வாய் மேட்ல இருந்தா கண்ணுக்கு ஆபத்து வருவதற்கு வாய்ப்புண்டு, காயம் வருவதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையா இருக்கணும். சந்திர மேட்ல இருந்துன்னா நீரினால் ஆபத்து, நீரால் வட்டம் இருந்ததுன்னா நீரால் ஆபத்து வருவதற்கு வாய்ப்புண்டு, தண்ணியை கண்டாக்க தூரமா விலகிக்கணும், வேற ஒன்றும் கிடையாது. இப்ப சுக்கிர மேட்ல இருந்தா செக்ஸுவல் ப்ராப்ளம், செக்ஸுவல் நோய், ஏதாவது ஒரு நோய் வரும், அது செக்ஸுவல் பிரச்சனையாக வரக்கூடிய ஒரு நோயாக இருக்கும். இந்த வட்டம் தனியாக இருந்ததுன்னா இந்த 3 மேட்டில் இருந்துருச்சுங்க அவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். வட்டமும் குடையும் எங்கு இருந்தாலும் சக்கரவர்த்தி, சக்கரவர்த்தினா பல நாடுகள் பல தேசங்களை ஆளக்கூடிய ஒரு அரசருக்கு, மிகப்பெரிய அரசருக்கு தான் சக்கரவர்த்தின்னு பேரு. அந்த சக்கரவர்த்தி மாதிரி பல தொழில் செய்வாங்க. இந்த வட்டமும் குடையும் கூட இந்த மாதிரி இருக்கும், இது மாதிரியும் இருக்கும், வட்டம் இப்படி இருக்கும். இது எவ்வளவு பெரிதாக இருக்கிறதோ அவ்வளவு நன்மை நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு 3 மாசத்துக்கு ஒரு தடவை ரேகை சேஞ்ச் ஆகும், திடீர்னு கூட உருவாகும். உங்களுக்கு நல்ல நேரம் வரும்போது உங்களுடைய செயல்கள், உங்களுடைய முன்னோர்கள் செயல்கள் இதெல்லாம் நல்லபடி வரும்போது அந்த குறிகள் வந்து உங்களுக்கு தென்படும், உங்க கண்ணுக்கு தென்படும். அது எப்போ தென்படும், எப்படி தென்படும்ன்றது தெரியாது. உங்க கையை பார்த்துக்கிட்டே இருங்க, இது மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால குடையும் வட்டமும் குடையும் உங்கள் கையில் இருந்தால் நீங்கள் பல தொழில்கள் ஒரே நேரத்தில் பல நிறைய ஃபேக்டரிஸ் வச்சிருப்பாங்க, நிறைய மால்ஸ் வச்சிருப்பாங்க. எத்தனை தொழில் இருக்குதுன்னு அவங்களுக்கு அது வந்து ஒரு நாள் காலையில் ஒரு ஃபேக்ட்ரியில் இருப்பாங்க, மத்தியானம் ஒரு ஃபேக்ட்ரியில் இருப்பாங்க, நைட்டு ஒரு ஃபேக்ட்ரி போயிடுவாங்க. இல்லைன்னா இங்கே ஒரு இந்தியாவில் காலையில் இருப்பார், மத்தியானம் வெளிநாட்டில் இருப்பார், நைட்டுக்கு வந்து இங்கே வந்துடுவார். இந்த மாதிரி பறந்து எல்லா உலகம் பூரா பறந்து வேலை செய்யக்கூடிய, புகழ் அடையக்கூடிய வெற்றியாளராக, அதிர்ஷ்டக்காரராக அபூர்வம் உள்ள குறி இந்த வட்டமும் குடையும். இது கையில கிடைச்சதுன்னா, கையில தென்பட்டாலே பல கோடி ரூபாய் வருமானம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த குடை வந்து ஒரு ஆன்மீகவாதியினுடைய கையில் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. குடை மிகச்சிறந்த அமைப்பு. ஆன்மீகமும் அறிவும் ஆற்றலும் திறமையும் வெற்றியும் சேர்ந்தவர்களுக்கே இது அமையும். அதாவது நீதி, நேர்மை, சத்தியம் தவறாமல் நல்லபடியா வாழக்கூடியவர்களுக்கு இது ரெண்டுமே வட்டமும் குடையும் ஒரு அபூர்வமான குறி. உங்க கையில இது இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு வெற்றியாளராக, விவேகம் உள்ளவராக, வீரம் உள்ளவராக, திறமை உள்ளவராக, வாழ்வில் உலகத்திற்கு தெரியும்படி உங்களுடைய புகழ் இருக்கும், வெற்றி இருக்கும். உங்களுக்கு எவ்வளவு செல்வம் இருக்கிறது என்பதை உங்களுடைய ஆடிட்டர் தான் கணக்கு பண்ணணும். உங்களுக்கு தெரியாது. அளவுக்கு அதிகமாக அப்படியே பணம் ஊற்றாக மழையாக கொட்டி வந்துகிட்டே இருக்கும். எவ்வளவு வருதுன்னே உங்களுக்கு தெரியாது. ஏன்னா ஒரு தொழில் இருக்காது, பல தொழில்கள் பல இடங்களில் உங்களுக்கு பிரான்ச்சஸ் இருக்கும். அதன் மூலமாக வருமானம் வரக்கூடிய, அதாவது வழி வழி வழியா பணக்காரங்களா இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி இருக்கும். திடீர் பணக்காரங்களுக்கும் இந்த மாதிரி கையில ரேகை திடீர்னு தோணும் போது அது எப்படியாவது ஒரு வகையில வந்து சேரும். உங்களுடைய உறவினர்கள் ஹெல்ப் பண்ணி படிப்படியாக வாழ்க்கையில முன்னுக்கு வந்து ஒரு 4-5 பிரான்ச்சஸ் ஆரம்பிச்சு அவங்க ஆரம்பத்தில் அவங்க வந்து ஒரு இல்லாதவங்களா இருப்பாங்க, ஒரு ஏழையா இருப்பாங்க. அப்படியே ஒரு தொழிலை ஆரம்பிப்பாங்க. அது மூலமாக பல தொழில் ஆரம்பிச்சு ஒரு அவர்களுடைய இறப்பு வரத்துக்குள்ளர ஒரு பல விரிஞ்சு நல்ல தொழிலதிபராக, தொழில மன்னராக, புகழ் படைத்தவராக, வெற்றி உடையவராக இருப்பதற்கு கூட வாய்ப்புண்டு. பல ஆயிரம் கோடி வருமானம் சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கு இந்த வட்டமும் குடையும் இருந்தால் கொடுத்து வைத்தவர்கள். அதாவது ஆன்மீகம், நல்ல குடை வந்து ஆன்மீகம் உள்ளது, தெய்வ அனுகிரகம் உள்ளது. ஒவ்வொரு குறியும் பணம் எவ்வாறெல்லாம் வருகிறது, எப்படி வருகிறது, எப்போது வருகிறது என்பதை மிக தெளிவாக உங்கள் கையை பார்த்தோன்னு கண்டுபிடிக்கிற மாதிரி நான் சொல்லிட்டு வரேன். நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது உங்கள் கையில் எப்போ வரும் இந்த குறிகள்லாம் உங்கள் கையை பார்த்துக்கிட்டே இருங்க. காலையில் எந்திரிச்சோன்னா கையை பார்க்குறோம். நம்ம எதுக்கு பார்க்குறோம்? லட்சுமி நம்ம கையில் குடியிருக்கிறார். ரெண்டு பேரும் கையை தேய்ச்சி இப்படி பார்ப்போம். அது வந்து பரம்பரையாகவே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம கை தான் நம்ம வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருக்கக்கூடியது. இந்த கையிலே அபூர்வமான அதாவது வெளிச்சம், ஒளி, இந்த மாதிரி குறிகள் வரும் பொழுது வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. எப்போ உயர்வோம், எப்படி உயர்வோம், அந்த குறிகள் தான் உங்களுக்கு காட்டி கொடுக்குது. செல்வம் வரும் வழிகளில் நமக்கு இன்னைக்கு 20வது வழியை பார்த்துருக்கோம். பணம் எப்படியெல்லாம் எந்த வழியில ஒவ்வொரு ரேகைக்கும் பணம் வரும். அதாவது இருதய ரேகை மூலமாகவும் பணம் வரும், புத்தி ரேகை மூலமாகவும் பணம் வரும், ஆயுள் ரேகை மூலமாகவும் பணம் வரும், சூரிய ரேகை மூலமாகவும் பணம் வரும். சூரிய ரேகை மூலமாக பணம் வரக்கூடிய பணம் புகழோடு, செல்வத்தோடு, வெற்றியோடு வரக்கூடியது. மிச்சதெல்லாம் பணம் வரும், அவ்வளவுதான். அதே மாதிரி ஒவ்வொரு ரேகைக்கும் அவரவர் கர்மப்படி, அவர்களுடைய செயல்களின்படி, முன்னோர்களின் செயல்களின்படி அந்த மாதிரி வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கிறதுல யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் எது வேணாலும் கிடைக்கலாம். அதனால உங்க கையை பாருங்கள். இந்த வட்டமும் குடையும் இரண்டும் இருந்தால் நீங்கள் சக்கரவர்த்தி போல பல தொழில்களுக்கு பல ஆயிரம் கோடி சம்பாதிச்சு உலகம் பூரா உங்கள் புகழ் பரவுவதற்கு வாய்ப்புண்டு. இல்லை வட்டமோ இல்லை குடையோ ஏதாவது ஒன்று இருந்தா நீங்கள் அரச போகமாக, அதாவது ஓரளவு அதில் பாதி அளவுக்கு உங்களுக்கு ஆனால் வாழ்க்கை இருக்கும். நல்ல சிறப்பான வாழ்க்கை, பேர் புகழ் செல்வம் செல்வாக்கு இதெல்லாம் இருக்கும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, ஒரு வட்டமோ குடையோ இருந்தால் நம்ம சிஎம் மாதிரி. இப்போ ஏதாவது ஒன்று இருந்தால், வட்டமோ குடையோ ஏதாவது ஒன்று இருந்தால் சிஎம் மாதிரி வசதியாக இருப்பாங்க. இப்போ வட்டமும் குடையும் இருந்தால் பிஎம் மாதிரி, அதாவது சென்ட்ரலில் இருக்கிற பிரைம் மினிஸ்டர் மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு எடுத்துக்காட்டு தான் சொன்னேன், அந்த மாதிரி இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அரசியல்வாதியாக இருக்கலாம், பல தொழில் மன்னராக இருக்கலாம், எந்த தொழிலில் இருந்தாலும் அவர்கள் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு பல ஆயிரம் கோடிக்கு முதலாளியாக இருப்பதற்கு இரண்டு குறியும் இருந்தால் வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா ஒரு குறியாவது இருந்தாலும், அதாவது 1000 கோடிகளில் அதாவது பணம் வந்து கண்டிப்பாக நீங்கள் வாழ்வில் உயர்வீர்கள். உங்கள் கையை பாருங்க, வட்டம் இல்லை குடை ஏதாவது ஒன்று இருந்தாவே போதும், வாழ்க்கையில் நீங்கள் சிறந்த ஒரு வழிக்கு ஒரு அமைப்புக்கு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆன்மீக ரீதியாகவும் நீதி நேர்மையாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.